இவ்வளோ விஷயம் பண்ணனா எப்படி சந்தோஷமா உன் கழுத்துல தாலி கட்டினேன்னு இப்ப வரைக்கும் புரியாம நான் மண்டையை போட்டு உடைச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு அந்த இடத்துல அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால்தான் நான் யாருக்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம கோயிலை விட்டு கிளம்பிட்டேன். இதான் துர்கா என்கிட்ட இருக்கிற பதில். துர்கா, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா என்னோட சேம்பர்ல வந்து கேட்டு பாரு. அசோக் யாரு, அவனோட கேரக்டர் என்ன, அவனோட லட்சியம் என்னன்னு. வாழ்க்கையில கல்யாணமே பண்ணிக்க கூடாது, எந்த கமிட்மெண்ட்டும் இருக்கக்கூடாது, கடைசி வரைக்கும் நான் சிங்கிள்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டவன். அப்படிப்பட்ட நான் எப்படி துர்கா உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் சொல்லு? நான் இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கேன் துர்கா. நீயே சொல்லு, நான் இப்ப என்ன செய்யணும்?
நீங்க சொல்றத நான் நம்புறேன் சின்னையா. ஆனா என் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க சொன்ன விஷயத்த நான் யார்கிட்ட சொன்னாலும் என்ன நம்புவாங்களா? ஏன் உங்க கோர்ட்டு கூட அதை நம்பாது. கிடைச்ச புருஷன் கூட சந்தோஷமா வாழ தெரியல, அதனாலதான் இவ புருஷன் இவள வேண்டான்னு தள்ளி வச்சுட்டான்னு கேவலமா பேச மாட்டாங்க. ஆனா என்னால யாரும் கஷ்டப்பட வேண்டாம் சின்னையா. என் விதி இதுதானே இருந்தா என் கௌரி கூட சந்தோஷமா வாழ்ந்துருவேன். இப்ப நீங்க சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்? சின்னையா, எப்பவும் போல மனசுல இருக்கிறத பட்டுன்னு சொல்லிருங்க.
ஏய்
சின்னையாக்காக எதுவா இருந்தாலும் கண்டிப்பா நான் செய்வேன். சொல்லுங்க சின்னையா.
துர்கா, தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடு துர்கா. எனக்கு வேற வழி தெரியல துர்கா.
சின்னையா, கண்டிப்பா உங்களை விட்டு நான் போயிடுவேன்.